وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن للمؤمن كالجسد واحد، أو كما قال عليه السلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் நாம் எல்லாம் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஈகை திருநாளுடைய பெருநாள் தொழுகையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வணங்கக்கூடியவர்களாக அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு அதிகம் அதிகமாக நாம் அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அவன் நமக்கு நேர்வழியை தந்திருக்கின்றான். அல் குர்ஆனை இறக்கி அந்த அல் குர்ஆன் எந்த சத்தியத்தை சொல்கின்றதோ அந்த சத்தியத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்பதற்கான நேர்வழியை தந்திருந்தான். அந்த நேர்வழியினுடைய வெளிப்பாடாகத்தான் அவனுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு அதிகமாக அல்லாஹ்வை மேம்படுத்தியவர்களாக அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் இங்கே இருக்கின்றோம். நம்முடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்கின்றோம். புத்தாடைகளை அணிந்து இங்கே உட்கார்ந்திருக்கின்றோம். நாம் எல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள். இறை நம்பிக்கையாளர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது இன்னமல் முஃமினூன இஹ்வா அப்படிங்கிற அல்லாஹு தாலா, இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஃமினு லில் முஃமின் கல் ஜஸதின் வாஹித் அப்படின்னாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளனும் மற்றொரு இறை நம்பிக்கையாளனும் அவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஓர் உடலை போன்றவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த சந்தோஷமான நேரத்திலே நாம் நினைவு கொள்ள வேண்டிய சில செய்திகள் இருக்கின்றன. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற ஒரு நபித்தோழர், அல்லாஹுடைய தூதரால் சுவனத்திற்கு சுபச்செய்தி சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழர், அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக எவ்வளவோ அர்ப்பணித்தவர். அவருடைய சொத்துக்களையும் சுகங்களையும் அல்லாஹுடைய மார்க்கம் என்பதற்காக அப்படியே வாரி வாரி இறைத்தவர் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழர். அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபச்செய்தி சொன்னார். மூன்றாவது நான்காவது ஹலீஃபாவை தேர்ந்தெடுப்பதிலே மிக முக்கியமான பங்களித்தவர்கள் அவர்கள். நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தன. ஆனால் அவ்வப்பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், சகோதரத்துவ வாஞ்சையோடு தங்களுடைய சகோதரர்களை எல்லா சூழல்களையும் நினைத்து பார்ப்பார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு என்னவென்றால், நான் என்னுடைய சகோதரனை நினைவு கொள்ள வேண்டும். எந்த சகோதரனை நினைவு கொள்ள வேண்டும் தெரியுமா? சிரமத்திலும் கஷ்டத்திலும் நெருக்கடியிலும் இன்னல்களிலும் இருக்கின்றார்களே, அப்படிப்பட்டவர்களை நான் மகிழ்வோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் கவலைப்படும் போது நினைவு கொள்வதல்ல, நான் மகிழ்வோடு இருக்கும் பொழுது இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய, சங்கடங்களிலே ஆளாகி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நினைத்து பார்ப்பது என்பது ஈமானிய அம்சமாகவே மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுதான் சகோதரத்துவம் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்கின்றார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமும் மற்றொரு முஸ்லிமும் ஒரே உடலை போன்றவர்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? உடலிலே ஒரு உறுப்பு நோய்வாய்ப்பட்டது என்று சொன்னால், உடலிலே ஒரு உறுப்புக்கு ஏதேனும் குறை ஏற்பட்டது என்று சொன்னால், ததாஆ லஹு சாயிருல் ஜஸதி பில் ஹும்மா அப்படிங்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் அதனால் வருந்துகின்றன.
நோய் போன்ற நோய்களுக்கு ஆளாகின்றன என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக அந்த அடிப்படையில நான் ஒரு முஸ்லீமாக, ஒரு இறை நம்பிக்கையாளனாக, மனிதநேயம் உள்ள ஒரு மனிதனாக நான் இருக்கின்றேன் என்று சொன்னால், என்னுடைய சந்தோஷமான நேரங்கள்ல சங்கடங்களிலும் இன்னல்களிலும் இருப்பவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருடைய சந்தோஷங்கள் நிலைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அதை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்னுடைய சந்தோஷமான தருணங்களில் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒருவேளை அல்லாஹ் நாடி நானும் இன்னல்களை சந்தித்தேன் என்றால் எனக்கும் மன உறுதி வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் என்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நோன்புடைய நேரம், இஃப்தாருடைய நேரத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு முன்னால் எல்லா விதமான பதார்த்தங்களும் கொண்டு வைக்கப்படுகின்றது. விதவிதமான பதார்த்தங்கள், வசதி வாய்ப்புள்ளவர் அல்லவா, விதவிதமான பதார்த்தங்கள் வைக்கப்படக்கூடிய நேரத்தில் அவர் கண்ணீர் வடிக்கின்றார். கண்ணீர் வடித்து விட்டு சொல்கின்றார், இந்த நேரத்தில் நான் முஸ்அப் இப்னு உமைர் என்று சொல்லப்படக்கூடிய உஹது போரில் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நபித்தோழரை நான் நினைவு கூறுகின்றேன். மக்காவில் வாழும் பொழுது நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய பெற்றோர்களோ காலையிலும் மாலையிலும் விதவிதமான ஆடை அணிவித்து சந்தோஷப்பட்டார்கள். நறுமணம் பூசிக்கொண்டு வந்தார். ஒரு தெருவில் முனையில் வரும் பொழுது அடுத்த தெருவில் உள்ளவர்கள் நினைப்பார்கள், இதோ முஸ்அப் வந்து விட்டார் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கான உயர் ரகமான வாசனை திரவியங்களோடு வந்தவர் மதினாவிற்கு வருகின்றார். அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு வருகின்றார். ஒரே ஒரு தடித்த ஒரு ஒற்றை ஆடையோடு வருகின்றார். நான் அவரை இந்த தருணத்தில் நினைவு கூறுகின்றேன் என்று சொல்கின்றார்கள். மகிழ்வான தருணம், சந்தோஷமான தருணம். உள்ளே முன்னால் தனக்கு எல்லா விதமான பதார்த்தங்களும் வைக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கின்றது. ஒன்று, அவன் நோன்பு துறக்கும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம். மற்றொன்று என்ன, இந்த நோன்பிற்காக நாளை இறைவனை சந்திப்பானே அப்பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. அப்படிப்பட்ட அந்த தருணம், நோன்பு திறப்பதற்கு சில மணித்துளிகள் இருக்கும் பொழுது அந்த மகிழ்வோடு நோன்பு திறக்கக்கூடிய பதார்த்தங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அந்த நேரத்தில் சொல்கின்றார், இந்த நேரத்தில் நான் அவரை நினைத்து பார்க்கின்றேன். உஹது போர்க்களத்திலே கொல்லப்படுகின்றார். கொல்லப்பட்ட உடனே அவரை அடக்கம் செய்ய வேண்டும். அவர் என்ன ஆடை அணிந்திருந்தாரோ அந்த ஆடையை முழுமையாக கஃனாக அணிவித்து அவரை அடக்கம் செய்ய வேண்டும். அப்படி அடக்கம் செய்வதற்காக சஹாபாக்கள் எத்தனிக்கின்றார்கள். ஆனால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஆடை தலைப்பகுதியில் இழுத்தால் கால் பகுதியில் தெரிந்தது, கால் பகுதியில் இழுத்தால் தலைப்பகுதியில் தெரிந்தது. அதே நிலையைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தையான ஹம்சாவும் அதே நிலைக்குள்ளானார். அவரையும் நான் நினைத்து பார்க்கின்றேன் என்றார்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணீர் வடித்தார்கள். முஸ்அபே, உங்களுக்கா இந்த நிலை? காலையிலும் மாலையிலும் விதவிதமாக ஆடை உடுத்திய முஸ்அபே, உங்களை கஃனிடுவதற்கு எங்களிடத்தில் ஒரு ஆடை இல்லையே. உங்களுடைய ஆடை வைத்து நாங்கள் கஃபிடும் போது உங்களுடைய தலையை இழுத்தால் கால் தருகின்றதே, கால் பக்கம் இழுத்தால் தலை தருகின்றது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுக்கு வைக்கோல்களை வைத்து அடக்கம் செய்ய சொன்ன அந்த நிலையை யோசித்து பார்க்கின்றார். சந்தோஷமான நேரத்தில் நம்மை போன்ற எத்தனையோ சகோதரர்கள் சங்கடத்தில் இருக்கின்றார்கள் என்றால், நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் என்றால், அந்த நேரத்தில் நாம் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருட்கொடைகளை தருகின்றான் என்றால் அந்த அருட்கொடைகளுக்கு நீங்கள் என்றைக்குமே நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால், நீங்கள் நன்றியை மறந்தீர்கள் என்றால், அல்லாஹ்வுடைய நன்றியை மறந்தீர்கள் என்றால், ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ் ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃப். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை மறந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை பசியை கொண்டு சோதிப்பான், பயத்தை கொண்டு சோதிப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றார். இன்றைக்கு எத்தனையோ சகோதரர்கள், நம்முடைய சகோதரர்கள், எத்தனையோ சகோதரர்கள் பச்சிளம் குழந்தைகள் முதல் உணவுக்காக பசியோடு ஒரு நேர உணவு கிடைக்காதா என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகள் நமக்கு இருக்கின்றார்கள். நாமெல்லாம் அவர்களை இந்த நேரத்தில் சிந்தித்து பார்ப்பதுதான் இந்த பெருநாளுடைய மிக முக்கியமான ஒரு தருணமாக இருக்கும். நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், என்னுடைய மகிழ்ச்சியில் என்னுடைய சகோதரனை நான் சிந்திக்க வேண்டும். உணவுக்கான வழி இல்லை, உடைக்கான வழி இல்லை, தங்குவதற்கான வழி இல்லை. அல்லாஹ் எந்த பூமியை அவர்களுக்கு வாக்களித்திருந்தானோ அந்த பூமியிலேயே வாழ முடியாத ஒரு சூழலை இன்றைக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? நம்மை போன்று அவர்களும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சிரமம் வரும்போதெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி கை காட்டுவார்கள். ரமதான் மாதத்திலே ஏற்படுத்திய ஒரு தாக்குதலின் போது ஒரு தாய் கூறினார், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பற்றி கூறினார், யா ரப், என்னுடைய அற்பே, என்னுடைய இரட்சகனே, ஹாதா வலதி, இதோ என்னுடைய மகள், இதோ என்னுடைய மகள், லம் யுத்அமு ஸுஹூர், சஹருடைய உணவை சாப்பிடாமல் மரணித்து விட்டார். ஒரு தாய் அழுகின்றார், ஒரு தாய் அழுகின்றார், ஹாதா வலதி, என்னுடைய மகன். இந்த நேரத்தில் சஹருக்கான உணவுக்கு நான் தயார் செய்து வைத்திருந்தேன், அந்த சஹர் உணவை சாப்பிடாமல் இறந்து விட்டானே என்னுடைய மகள், அல்லாஹ் என்னுடைய மகனுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயா என்று ஒரு தாயினுடைய கதறல் இருக்கின்றதே, அந்த கதறலை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும்.
எவ்வளவு பெரிய சங்கடம்! அந்த சங்கடத்தில் கூட அல்லாஹ்வை நினைக்கின்றார்கள். நாம் சந்தோஷமாக இருக்கும் போது அல்லாஹ்வை நினைக்கின்றோமா? சற்று யோசித்து பாருங்கள். மனிதன் சங்கடத்தின் போது, இன்னல்களின் போது அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றார்கள். அல்லாஹ்வை மறுக்கவில்லை, அல்லாஹ்வை மறக்கவில்லை, அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றார்கள். நாம் அவர்களிடத்திலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? மகிழ்வோடு இருக்கும் போது நாம் அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அதைத்தான் நீங்களும் நானும் படிப்பினையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கடங்களிலேயே அல்லாஹ்வை யோசிக்கும் போது அந்த சங்கடங்கள் எல்லாம் இல்லாமல் நல்லபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை வைத்திருக்கின்றானே என்று நினைக்கும் பொழுது நான் மகிழ்வோடு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால்தான் அந்த மாதிரியான இன்னல்களிலிருந்து அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். முதலாவது நான் பெற வேண்டிய விஷயம் அதுதான். ஒருவேளை இன்னல்கள் எனக்கு வந்ததென்றால், அல்லாஹ் நாடினான் என்றால் இன்னல்களை தந்துதான் சோனத்தை தர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த இன்னல்களை தருவான். அஹசிபன் நாஸ் ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்கள் நினைத்துக் கொண்டார்களா? மனிதர்கள் நினைத்துக் கொண்டார்களா நாங்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னதற்காக எந்த விதமான சோதனைகளும் இல்லாமல் சொர்க்கம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டார்களா? நாம் அவர்களை சோதிப்போம். ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். உண்மையிலே அவர்களில் யார் அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் பொறுமையாளர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் சோதிப்பான். ஒருவேளை எனக்கு இன்னல் வருகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னல்களை வர வேண்டும் என்று நான் ஆசைப்படவில்லை. நான் ஒரு இறை நம்பிக்கையாளன் என்றால் வலனபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை பசியை கொண்டு, பயத்தை கொண்டு எல்லாவற்றிலும் உங்களை சோதிப்பான். அந்த சோதனை வரும் பொழுது நான் இன்னல்களை தாங்கக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவனாக இருக்க வேண்டும். அதற்கு நான் யாரை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய சகோதரனை பார்க்க வேண்டும். அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானிய உறுதியை பார்க்கணும். அதுதான் நீங்களும் நானும் இந்த நேரத்தில் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஒன்றாக யோசிக்க வேண்டும். ஏனென்றால் பல நேரங்களில் நம்ம யாரையுமே யோசிக்கிறது இல்லை. அப்படி யோசிக்காதனால திடீரென்று எனக்கு ஒரு சோதனை வரும் பொழுது நான் எந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றேன் தெரியுமா? வ அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சிலரை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு சோதனை வந்து, அவர்களுக்கு கஷ்டங்கள் வந்து, அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருக்கடிக்கு உள்ளாக்கினான் என்று சொன்னால் உடனே அவர்கள் சொல்வார்கள், ரப்பி அஹானன், என்னுடைய இறைவன் என்னை இப்படி விட்டு விட்டானே, என்னுடைய இறைவன் என்னை இப்படி இழிவுபடுத்தி விட்டானே என்று புலம்புவோர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அப்படிப்பட்ட புலம்பல்கள் என்னுடைய நாவிலிருந்து வராமல் இது அல்லாஹுவால் எனக்கு தரப்பட்டது என்ற சிந்தனை எனக்கு எப்பொழுது வரும் தெரியுமா? எப்பொழுது அந்த எண்ணம் வரும் தெரியுமா? நான் என்னுடைய சகோதரனையும் அவனுடைய மன உறுதியையும் அவனுடைய இன்னல்களையும் பார்க்கும் பொழுதுதான் கண்டிப்பாக எனக்கு வரும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். யார் ஹப்பாப்?
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக சுடுமணலிலே தீயை மூட்டி அப்படியே படுக்க வைக்கப்பட்டு அவருடைய நெஞ்சின் மீது ஏறி மிதித்தார்கள் ஹப்பாபின் மீது. அப்படி மிதிக்கக்கூடிய நேரத்திலே அந்த நெருப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய முதுகிலிருந்து உருகி ஒழுகக்கூடிய அந்த கொழுப்பின் மூலமாக அல்லாஹு தஆலா நெருப்பை அணைத்தான். கடைசி வரை அவர் முதுகு பகுதிகளில் தோள்களே இல்லாத ஒரு தோள்களும் சதைகளும் இல்லாத ஒரு நிலைதான் இருந்தது. அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகின்றார். இன்னல்களை அனுபவிக்கின்றோம், சிரமங்களை அனுபவிக்கின்றோம், நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், அம் ஹஸிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவு மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸா வல்லர்ரா வஸுல்ஸிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மத்தா ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா மிக இலகுவாக சுவனம் செல்லலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் என்னென்ன இன்னல்களை எல்லாம் அனுபவித்தார்களோ அதையெல்லாம் அனுபவிக்காமல் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வல்லர்ரா, அவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டன, நோய் நொடிகள் ஏற்பட்டன. வஸுல்சிலு, அவர்கள் ஆடி போய்விட்டார்கள். ஹத்தா எந்த அளவிற்கென்றால் யகூல ரசூல், அந்த இறை தூதரும் வல்லதீன ஆமனூ மஅஹு, அவரோடு நம்பிக்கை கொண்டவர்களும் கேட்டார்கள், மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கின்றது என்று அந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். அதைத்தான் நாம் இன்றைக்கு உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். ஒருவேளை இன்னல்கள் வந்தால் அந்த இன்னல்கள் வரும் பொழுது அதை எதிர்கொள்வதற்கான மன உறுதியை நான் பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய சகோதரன் எனக்கு முன்மாதிரியாக இருக்கிறானா, அந்த சகோதரத்துவத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும். அவனுக்காக நான் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவனுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும். பெருநாளுடைய தொழுகை தொழுவதற்கே தடைகள் அப்படிங்கிற ஒரு சூழல்களை எல்லாம் கேள்விப்படும் பொழுது கவலைப்படுகின்றோம், கஷ்டப்படுகின்றோம், நம்முடைய மனதிற்கு ஒரு உடைச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வணங்குவது, அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது என்பது அதற்கான அந்த வழிமுறையை கடைபிடிக்கும் போது இன்னல்கள் வந்தால் அந்த இன்னல்களை தாங்கித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான் என்றால் அந்த மன உறுதியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு மார்க்கம் அதைத்தான் சொல்லித் தருகின்றது. ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்தில் இருக்க வேண்டிய தலையாய காரியமாக மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயம் என்னவென்றால் சகோதரத்துவமும் ஈமானிய உறுதியும் இருக்க வேண்டும். அந்த இரண்டும் இருந்தால் நீங்கள் ஈடேற்றத்தின் பக்கம் செல்லலாம். அந்த இரண்டையும் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்களோடு நாம் வாழ வேண்டும். அதே சகோதரத்துவமும் ஈமானிய உறுதியும் என்னிடத்தில் இருந்தது என்று சொன்னால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் மகத்தான ஒரு வெற்றியை பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சிந்தனை உடைய இறை நம்பிக்கையாளர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த அல்லாஹ்வுக்காக நாம் என்னென்ன கடமைகளை எல்லாம் செய்திருக்கின்றோமோ, என்னென்ன வணக்கங்களில் எல்லாம் ஈடுபட்டிருக்கின்றோமோ, அப்படிப்பட்ட எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வானாக. இந்த தருணத்தில் நாம் மகிழ்வாக இருக்கக்கூடிய தருணத்தில், சந்தோஷமாக நம்முடைய வீடுகளோடு இருக்கக்கூடிய தருணத்தில், வீடுகள் இல்லாமல், குழந்தை குட்டிகள் இல்லாமல் தனித்த அனாதையாக ஒரு தாயாகவோ ஒரு தந்தையாகவோ ஒரு பிள்ளையாகவோ யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய பொறுமையை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மை போன்ற சகோதரர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த இன்னல்களில் இருந்து அவர்கள் வெளியே வருவதற்கு அவர்களுக்கு அவர்களுக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லாத தன்னுடைய சகோதரனுக்கு, எங்கோ இருக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு ஒருவன் மறைவில் பிரார்த்தனை செய்கின்றான் என்றால் அவனுக்கு பின்னால் ஒரு வானவர் அமர்ந்திருப்பார். அவனுக்கு பின்னால் ஒரு வானவர் அமர்ந்திருப்பார். அவர் சொல்வார், அவனுக்காக நீ என்ன கேட்கின்றாயோ அது எல்லாமே உனக்கும் கிடைக்கும் என்று அந்த வானவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பாரே. அப்படிப்பட்ட பிரார்த்தனையை பெறக்கூடிய நல்ல உள்ளமுடையவர்களாக, நல்ல சிந்தனை உடையவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. அன்பான சகோதரர்களே, யாரெல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகளோ, எவர்களெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ, எவர்களெல்லாம் சிறையில் வாடுகின்றார்களோ, எவர்களெல்லாம் பசியோடும் வறுமையோடும் இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த நேரத்தில் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஈமானுக்கு பிறகு மிகச் சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால் ஈமானிய உறுதிதான், அந்த இஸ்திகாமத்தான். அந்த இஸ்திகாமத்தை எனக்கு கொடு என்று நாம் என்ன செய்யணும்னா அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா நன்மைகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு முழுமையான நற்கூலி வழங்குவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்பான சகோதரர்களே, சில செய்திகள். இன்றைக்கு இந்த பெருநாளுடைய நாள் சிறப்பிற்குரிய நாள், தர்மத்திற்குரிய நாள். இந்த நாளிலே அல்லாஹுடைய இறை இல்லத்திற்காக, அந்த இறை இல்லங்களை சுற்றி நடைபெறக்கூடிய எல்லா விதமான நற்பணிகளுக்காகவும் உங்களால் ஆன பொருளாதார உதவிகளை அதிகம் அதிகமாக செய்யுங்க. சகோதரர்கள் வெளியே நிற்பாங்க, செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மகத்தான கூலி வழங்குவான். அதே போல நம்முடைய பள்ளியின் சார்பாக நடைபெற்று வரக்கூடிய ஹிஃப்து மதரசாவினுடைய சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. உங்களுடைய பிள்ளைகளை குர்ஆன் மனனம் செய்வதற்காக நீங்கள் தயார்படுத்துகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த மனன பள்ளியிலே சேர்த்து வையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வ அதில் அஷ்-ஷிர்க வல் முஷ்ரிகீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் வ தம்மிர் அஅதா அத்-தீன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஅதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். யாராவது தொழாத சகோதர சகோதரிகள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது ஜமாத் நடைபெறும். இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.